ஆம்ஸ்ட்ராங்குடைய கட்சி பகுஜன் சமாஜ்வாதி கட்சியில் ஆம்ஸ்ட்ராங் இருந்த அந்த மாநில தலைவர் பொறுப்பு வந்து ஆனந்தன் அப்படிங்கிறவருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஆனந்தன் அப்படிங்கிறவர் தான் இந்த இனிமே தமிழக மாநிலத்துக்கு அவர் தலைவராக இருக்கிறாரு, பொறுப்பேற்றுக்க போகிறாரு. அதே போல் பொற்கொடி அவங்களுக்கும் பொறுப்பு கொடுத்துருக்காங்க கட்சியில், பகுஜன் சமாஜ்வாதி கட்சியில். பொற்கொடி யாருன்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி. இவங்க இப்போ இவங்களுக்கு பொறுப்பு என்ன பொறுப்பு அப்படின்னு சொன்னால் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒருங்கிணைப்பாளர் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியில் ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடிக்கு கட்சியில் பதவி கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை பலரும் விமர்சிச்சுட்டு வராங்க. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து இந்த பொறுப்பு வந்து கட்சியில் தேவையா? ஏன்னா சின்ன பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளையோட எதிர்காலத்தை தான் இவங்க இனிமேல் பார்க்கணும். ஏன்னா தாய் அவங்க அவங்க வந்து அம்மா அந்த பொண்ணுக்கு. ஏன்னா அப்பா வந்து இறந்துட்டார் அந்த பொண்ணுக்கு. அப்படின்போது தாய் வந்து ரொம்ப பொறுப்பாக இருந்து அந்த பிள்ளையோட எதிர்காலத்தை பார்க்கணும். இப்போ வந்து இந்த கட்சி அது இதுன்னு போயிட்டாங்கன்னா பிள்ளைய வந்து சரியாக பார்க்க முடியாது. குடும்ப நலனுக்காக அவங்க செயல்பட முடியாமல், முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக்க முடியாமல் கட்சி பணியில் தான் அவங்க ஈடுபடணும். ஒருங்கிணைப்பாளருங்கிறது மாநில தலைவரை விட ஒரு பெரிய ஒரு பொறுப்பு. ஏன்னா அவங்க தான் வந்து மேலிடத்தில் இருக்கிற கட்சி பிரதிநிதியிடத்திலிருந்து மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கும் அவங்க வந்து ஒரு பாலமாக செயல்படுவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அடிக்கடி அவங்களுடைய முக்கியமான கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறதுக்கு பல மாநிலங்களுக்கு போகிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு சூழ்நிலைகள்லாம் அமையும் அப்படின்ற ஒரு கட்டாயம்லாம் இருக்குது. அதனால் இந்த இது இப்போ இந்த பொறுப்பு இப்போ இவங்களுக்கு இது தேவையா அப்படிங்கிறது சமூக வலைதளங்களில் பலரும் விமர்சிச்சுட்டு வராங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவிக்கு கொடுத்த இந்த பொறுப்புக்கு. அதே போல் கட்சி தலைவி அவங்க மாயாவதி ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த அஞ்சலிக்கு வரும்போதே சொன்னாங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி அவங்க குடும்பத்துக்கு என்ன உதவிகள் வேணும்னாலும் கட்சியின் சார்பாக செய்யப்படும் அப்படின்னு உறுதி அளிச்சிருந்தாங்க. அதனால் கடைசியில் இப்போ ஒரு கட்சி அவங்களுடைய கட்சியிலேயே ஒரு பெரிய பொறுப்பாக இருக்கிற அந்த ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பை ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவிக்கு கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.